Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eighth standard social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த் லெசன், இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி. பேஜ் நம்பர் சிக்ஸ்டி சிக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். Page number seventy five, Roman letter one, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், பின் வருவனவற்றுள் மக்களின் எந்த செயல்பாடுகள் கைவினைகளில் சாராதவை? ஆன்சர் ஆப்ஷன் இ, இரும்பை உருக்குதல். செகண்ட் ஒன், டேஸ் தொழில் இந்தியாவின் பழமையான தொழிலாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நெசவு. தேர்ட் ஒன், கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைகள் காணப்படும் முக்கிய இடம். Answer option E, Kanpur. Fourth one, இந்தியாவின் முதல் மூன்று ஐந்தாண்டு திட்டங்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது என்ன? ஆன்சர் ஆப்ஷன் இ, வலுவான தொழில்துறை தளத்தை உருவாக்குதல். ஃபிஃப்த் ஒன், இந்தியாவில் தொழில்மயம் அழிதலுக்கு காரணம் அல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, இந்தியாவின் தொழில்துறை கொள்கை. நெக்ஸ்ட் ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், டேஸ் இந்திய மக்களின் வாழ்க்கையை ஓர் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்தது. ஆன்சர் கைவினை பொருட்கள். செகண்ட் ஒன், தொழிற்புரட்சி நடைபெற்ற இடம். Answer England. Third one, Assam தேயிலை நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது. ஃபோர்த் ஒன், கொல்கத்தா அருகிலுள்ள ஹூக்ளி பள்ளத்தாக்கில் டேஸ் இடத்தில் சணல் தொழிலகம் ஆரம்பிக்கப்பட்டது. Answer ரிக் Rishra. Fifth one, dash ஐரோப்பியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே தூரத்தை குறைத்தது. ஆன்சர் சூயஸ் கால்வாய். நெக்ஸ்ட் ரோமன் லெட்டர் த்ரீ, பொறுத்துக. First one Tavernier, answer French பயணி. செகண்ட் டாக்கா, ஆன்சர் மஸ்லின் துணி. தேர்டு தாதாபாய் நவ்ரோஜி, ஆன்சர் செவ்வச் சுரண்டல் கோட்பாடு. ஃபோர்த்து பாலிகஞ்ச், ஆன்சர் காகித ஆலை. ஃபிஃப்த்து ஸ்மித், ஆன்சர் கைவினைஞர். ரோமன் லெட்டர் ஃபோர், சரியா தவறா என குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் ஒன், இந்தியா இந்தியா பருத்தி மற்றும் பட்டுத் துணிகளுக்கு புகழ் வாய்ந்தது. ஆன்சர் சரி. செகண்டு, இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் ரயில்வே அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆன்சர் சரி.
அடுத்தது தேர்ட் ஒன், நவீன முறையில் முதன் முதலாக இரும்பு ஜாம்ஷெட்பூரில் உற்பத்தி செய்யப்பட்டது. ஆன்சர் தவறு. ஃபோர்த் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொழிலக கொள்கையானது கலப்பு பொருளாதாரத்தை கொண்டு வந்தது. ஆன்சர் சரி. ஃபிஃப்த் ஒன், பத்தாவது மற்றும் பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தீவிர வேளாண்மை உற்பத்தி வளர்ச்சிக்கு சான்றாக உள்ளது. ஆன்சர் தவறு. ரோமன் லெட்டர் ஃபைவ், சரியான கூற்றை கண்டுபிடி. ஃபஸ்ட் ஒன், பின் வருவனவற்றுள் சரியானவைகளை தேர்ந்தெடுத்து குறிப்பிடவும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, ரெண்டு மற்றும் நாலு சரி. செகண்ட் ஒன், கூற்று இந்திய கைவினைஞர்கள் பிரிட்டிஷாரின் காலனிய ஆதிக்கத்தில் நலிவுற்றனர். இதுக்கான காரணம் பிரிட்டிஷார் இந்தியாவை தனது மூலப்பொருள் தயாரிப்பாளராகவும் முடிவுற்ற பொருட்களுக்கான சந்தையாகவும் கருதினர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான விளக்கம். அடுத்தது தேர்ட் ஒன், பின் வருவனவற்றுள் சரியாக பொருந்தாதது ஒன்று எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ பொருளாதார தாராளமயமாக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இதுதான் சரியாக பொருந்தாதது. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.